இரக்கத்தின் வாசல் இயேசு கிறிஸ்து. இனி நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கண்களை முடிச்சோமான அன்பின் ஆண்டவரே, அடியாளை மறைத்து வெளிப்படுங்க. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்குறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த செய்தியை கேட்டீங்க. இந்த செய்தி ஆவலோட பார்க்குறீங்க. என்ன மறுபடியும் என்ன பேசுறதுன்னு தெரியல. எல்லாம் போன செய்தி எனக்கு நிறைய விட்டுட்டேன். அதை உங்களால் தாங்க முடியாது. எங்கள் அம்மா நகையாக போட்டுட்ருப்பாங்களா, காதில் கழுத்தில் வளையல் மோதிரம், ஒரு பொட்டு தங்கம் இல்லாமல் தாலி கொடி, தாலியும் விற்று கம்மலெல்லாம் விற்று அப்படியே மூழியாக வந்தாங்க. எவ்வளோ ஒரு வேதனையான காரியம் இல்லை. அதனால் அதெல்லாம் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒத்துக்கொ எத்தனையோ பேர் தடுத்தாங்களா, தடுத்த யோசனை பண்ணணும். ஏனோ கவர்மெண்ட்டு வேலை பார்க்கணும், அரசாங்க உத்தியோகப்பா அப்படியெல்லாம் ஒரு பிடிவாதமாக, ஒரு வேளை எங்கள் அப்பா பேரில் தப்பு இருக்கலாம், பிடிவாதமாக எத்தனை பேர் தடுத்து நல்ல வேலையை விட்டு நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு கடந்து போனது தவறு. சரி, பரவாயில்ல. இப்போ அடுத்து என்னது என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது, அப்பாவுக்கு வேலை யாரும் கொடுப்பாங்க. அப்போ அப்பா எங்களை கொண்டுட்டு போய் என்னுடைய அண்ணன், என் தம்பி, நான், அம்மா, பெரிய அண்ணன், அவர் ஒரு ஒரு பத்து இருபது இருபத்தோரு வயசு தான் இருக்குது அவருக்கு. அவரை அந்த சின்கோனாங்கிற எஸ்டேட்டில் ஃபீல்டு கலெக்டர். அவருக்கு சம்பளம் கம்மி. அந்த சம்பளத்தை வச்சு எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. சாப்பிட ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம அப்படி அதுவும் கஷ்டப்பட்டாங்களாம். கஷ்டப்பட்டோம் நாங்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ணன் அவர் காலையில் போனார்னா அங்கே மத்தியானத்தில் அந்த லேபர்ஸ் பெண்கள் அவங்க, ஐயா இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு, ஐயா இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடு டிஃபனில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்களா.
அண்ணன் சாப்பிட்ருவாரு. அப்புறம் சாயங்காலம் அண்ணன் மாதிரி உள்ள வயசு அங்கே இருக்கிறவங்க அந்த கிளப்பு அங்கே அந்த எஸ்டேட்டுகளில் அதில் போய் சீட்டாடுறது, கேரம் போர்டு, இது சில பொழுதுபோக்கு. அதில் போய் அண்ணனை கூப்பிட்டு போவாங்களே, வாங்க சார் வாங்க சார் அப்படின்ட்டு அங்கே போய் வாலிப பசங்களோடு அதில் முடிச்சுட்டு வரும்போது யாராவது ஒரு கூட்டு கண்டிப்பாக கூப்பிட்டு போவாங்களே, இன்றைக்கி இங்கே தான் சாப்பிடணும் அப்படின்னு. அப்படி அப்படி அண்ணனுடைய காரியம். எங்களுக்கு நாளுக்கு நாள் பாதி தான் சம்பளம், அதில் கடைசியில் சம்பளத்தில் செலவு, அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. ரொம்ப சின்ன அண்ணன், ரெண்டாவது அண்ணன் ஒரு எங்கள் அண்ணன் மாதிரியே ஒரு பேச்சுலர், ஒரு வாலிப பையன், பக்கத்து வீடு, லைன் வீடு, வரிசையாக லைன் வீடு. அப்போ அவர் தனிமையாக இருக்கிறனால அங்கே ஒரு சின்ன கடை, அந்த சின்கோனா எஸ்டேட்டில் டீ கடை, ரெண்டு மூணு கடையில் இவர் ஒரு கடையில் காலையில் டிஃபன் சாப்பிடுவாராம் அந்த பக்கத்து வீட்டு அந்த அண்ணன், மத்தியானமும் சாப்பிடுவாராம். நைட்டு எங்கள் அண்ணன் ரொம்ப ஓடிட்டு விளையாட்டு அவர்கிட்ட போய் பேசிட்டெல்லாம் இருக்குவான். அப்போ அண்ணனை சொன்னாங்க, தம்பி நீ வந்து நைட்டில் எனக்கு கொஞ்சம் போயிட்டு வர்றது கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறியா, ஹோட்டலில் டிஃபன் கேரியரில் தருவாங்க. ஆ சரிண்ணா, அப்போ நீ அங்கே ஒரு சாப்பாட்டுக்கு நான் சொல்லிடுறேன், என்னுடைய கஷ்டம் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு, ஏதோ உளறிருப்பா அது போல் இருக்கேன் எங்கள் அண்ணன், என்ன சின்ன அண்ணன், நீ ஒரு சாப்பாடு நீ அங்கே சாப்பிட்டுக்கோ, ஒரு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துரு. சரி, அண்ணனுக்கு அங்கே சின்ன சின்ன அண்ணனுக்கு நைட் சாப்பாடு. மத்தியானத்தில் நான் எங்கள் சின்ன அண்ணன் என் தம்பி மூணு பேரும் ஓ ஸ்கூலில் திருப்தியாக சாப்பிடுவோம். எல்லாரும் ஒரு மாதிரி சாப்பிட்டா வேண்டாம், நாங்கள் திருப்தியாக கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம் மூணு பேரும். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப திருப்தியாக சாப்பிடுவோம், சந்தோஷமாக சாப்பிடுவோம். ஏன்னா காலையிலையும் இல்லை நைட்லேயும் ஒன்றும் இல்லை. அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். இந்த பக்கத்தில் காலையிலேக்கு ஒன்று இருக்காதல்ல, அம்மா ஒரு நாள் சொன்னாங்க, பக்கத்தில் போய் கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. அப்போ ஓ நாங்கள் வாங்கிட்டு வரோமே. அங்கே போன உடனே அந்த பக்கத்தில் இருந்தவங்க இந்த புதுசாக வந்திருக்கிறாங்க சின்ன குழந்தைங்க இந்த அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படி அரிசியை கொடுத்தாங்க. கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்தோம். அம்மாவுக்கு சந்தோஷம், ஏன்னா அம்மா ஒன்றுமே சாப்பிட்றதில்ல. அப்போ அந்த அரிசியை வாங்கி கஞ்சி வச்சு எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்களும் கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. மத்தியானத்தில் எங்களுக்கு அங்கே சாப்பாடு. சாயங்காலத்தில் எங்கள் அண்ணன் டிஃபன் கேரியரில் அந்த பக்கத்து வீட்டு அண்ணனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், தம்பி இதை வாஷ் பண்ணி கழுவிட்டு காலையில் கொண்டு போய் அந்த ஹோட்டலில் கொடுத்துருப்பா அப்படின்னு. சரிண்ணா ஆ வாங்கிட்டு கேரியரை கொண்டுட்டு வருவார். நாங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருப்போம், நானும் என் தம்பியும்.
வந்ததை ரெண்டு பேரும் போய் அதை இந்த டிஃபன் கேரியரை கொண்டு வந்து அதை வச்சு அதை எடுத்து அந்த அடியில் சாப்பாடு இருக்கும். சில சமயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், சில சமயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்தது சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல், அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் மோர். இது எல்லாம் எங்கள் அம்மா ஒரு அலுமினிய ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தில் எல்லாம் ஒன்றா கொட்டி எல்லாம் பிணைஞ்சு பிசைஞ்சு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தட்டு எடுத்துட்டு வேக வேகமாக வந்து உட்காரும். ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தா அவனுக்கு ஜாஸ்தி இவனுக்கு ஜாஸ்தி, சண்டை போட்டு சாப்பிடுங்க, இப்போ கடவுள் கொடுத்துருக்காருல்லன்னு அதை சாப்பிடுவோம். அது எத்தனை மணிக்கு இந்த சாப்பாடு வந்தாலும் அந்த சாப்பாடை சண்டை போட்டுட்டு சாப்பிடுவோம் நாங்கள். அம்மாவுக்கு ஒன்றுமே இருக்காது. அம்மா காலையிலேயே அந்த கஞ்சி குடிப்பாங்களா தான். அடுத்த நாள் போவோம். அடுத்த நாள் போய் பக்கத்தில் அம்மா அதாவது க அரிசி ஏதாவது வாங்கிச்சோன்னா, அரிசியா இந்த குருணை இருக்குது, இந்த கோழிக்கெல்லாம் போட்டு அதை கொடுப்பாங்க. இப்படியே அங்கே ஒரு ஒரு மாசமாக நடந்துட்டு இருக்குது. அப்புறம் அடுத்த வீட்டுக்கு போவோம். அவங்க சொல்லுவாங்க கோதுமை இருக்குது அப்படின்னு கொண்டு கோதுமையை அம்மா ஆட்டி, ஆட்டுக்கல் தானே அங்கே இருக்குதப்போ, ஆட்டுக்கல்ல ஆட்டி கோதுமை கஞ்சி வைப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸ், அம்மாவுக்கு ஒரு கிளாஸ். அடுத்த நாள் போனால் சோளம் கொடுத்தாங்க. உண்மையா சொல்கிறேங்க, பைபிளை கையில் வச்சுட்டு சொல்கிறேன், சோளம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ச போனால் ஒரு நாள் போகிறோம், ஐயோ கதவை தட்டினோடனே திறந்து அந்த அம்மா சொல்றது சனியம் பிடிச்சதுங்க, தோசைங்க இது வந்து மெதுவாக அப்படி பேசுதுங்க. நாங்கள் சின்ன பிள்ளைய கவனிக்கிறோம். காலையில் எழுந்திரிச்சு அந்த தரித்திரத்து முகத்தில் முழிக்க வேண்டி இருக்குது, போங்க போங்க இங்கெல்லாம் பக்கத்தில் போய் வாங்கிக்கிங்க. பேசாமல் எங்களுக்கு அப்பெல்லாம் வெக்கமெல்லாம் ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் தான் அதை நினச்சி நான் வருத்தப்பட்டு அழுதேன். அன்னைக்கெல்லாம் அழுகலை. பக்கத்து வீட்டில் போனால் அவங்க அந்த அங்கே போ கொஞ்சம் வேலை இருக்கு, அங்கே போனால் இப்படியே ஒரு ஒரு பத்து இருபது இருபது முப்பது நாளைக்கு மேலே முப்பத்தொம்போது நாள் அங்கே போகும்போது இப்போ தான் பிள்ளைக்கு தலைவின்றப்போ இன்னொன்று கதவை சா தூரத்தில் வரும்போது கதவை சாத்திடுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். அப்போ கடைசியில் அந்த நாற்பது நாள் அப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஜெபம் பண்ணுவாங்க சீக்கிரம் வரணுன்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுறதையே விட்டுட்டாங்க. அப்போது கடைசி அந்த நாற்பதாவது நாள் போய் நாங்கள் எல்லாத்தையும் கேட்குறேன், இல்லை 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 இதே பொழப்பா போச்சு, போங்க போங்க போய் போய் ஸ்கூலுக்கு போகிறக்கு பாருங்க. பேசாமல் வந்துட்டு அம்மா கிட்ட அந்த பைய போ கொடுத்தோம், யாருமே இல்லைன்ட்டாங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னாங்க அம்மா. அது ஒரு கிளாஸ் கஞ்சியில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தவங்க எங்களுக்கு எப்படி ஆகாரம் கிடைக்குது. அப்புறம் அன்னைக்கு பைய கொடுத்த உடனே நாங்கள் புறப்படுறோம். அம்மா சொன்னா கொஞ்சம் நில்லுங்க, நின்னோம் என்னமோ கொடுக்குறாங்கன்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வழியில வரும்போது இந்த வேலியில ஒரு மஞ்சள் பூ பூத்துட்டு இருக்குமே தெரியுமா? ஓ தெரியுமே, அதுல ஒரு பச்சை காய் இருக்கும் தெரியுமா? தெரியும், அரளி. அப்ப அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடுறீங்களா அப்படின்னாங்க அம்மா. ஓ பறிச்சுட்டு வந்துடுறோம். வரும்போது அதுல அந்த வேலியில தம்பி ஏறி பறிச்சு போடுறான். நான் பையில என்னுடைய புக்கு பையில எடுத்து வைக்கிறப்ப இந்த புள்ள கூட படிக்கிற புள்ள, எதுக்கடி அதை பறிக்கிற, அது விஷம்டி, கையெல்லாம் கூட கழுவணும், சும்மா போடி, எங்க அம்மா கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அதை கொண்டு வந்தோம். கொண்டு வந்த உடனே அம்மா அதை அரைச்சாங்க. நாங்க ரெண்டே ரெண்டு ட்ரெஸ் தாங்க, அப்போ யூனிஃபார்ம் இல்லை, இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் பழசாயிருச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அந்த அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சிருவாங்க, மாற்றி மாற்றி போடுறதுக்கு அதே பழசா இருக்கு. அதை கழட்டி வச்சுட்டு எங்கள் அம்மாவுடைய புடவை துண்டு ஒன்று இடுப்பில் கட்டிக்குவேன், அப்படி தோல் அப்படி மூடி போட்டுக்குவேன் உடம்புக்கு. என் தம்பி டவல் இருக்குல்ல, டவல் இடுப்பில் கட்டிக்குவான், வெளியில் போக மாட்டோம், ஏன்னா கிழிஞ்சு போச்சுன்னா ஸ்கூலுக்கு போக முடியாது. அப்போ ஜன்னல் வெளியில பிள்ளைங்க கூப்பிடு, என்னடி வா விளையாடலாம், வாடா விளையாடலான்னா, ஐயோ நான் வரமாட்டேன், எங்கள் அம்மா திட்டுவாங்க, எங்கள் அம்மா திட்டுவாங்க, நாங்களும் ஸ்கூலுக்கு போகணும் படிக்கணும், நாங்களும் தானே படிக்கிறோம், வா வா அப்படின்னா வரமாட்டோம். ஒளிஞ்சு இவங்க விளையாடுறத பார்த்து சிரிப்போம். அப்புறம் அம்மா பின்னால் என்ன அழுதுட்டு இருப்பாங்க. வெளியில கூட நாங்கள் சரியான ஆடை இல்லை, போத்திட்டு ஒரு இடுப்புல ஒரு புடவை துண்டை கட்டிட்டு, இதுதான் எங்களுடைய நிலைமை. அப்போ அன்னைக்கு அதை கொண்டு வந்து அரைக்கிறாங்க. அரைச்சிட்டு மூணு கிளாஸில், ஒரு பெரிய கிளாஸு, ரெண்டு சின்ன கிளாஸ், சமையல் ரூமில் உட்காந்து அதை வைக்கிறாங்க. இங்கே வாங்க, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். அன்னைக்கு ஒன்றுமே இல்லை அம்மாவுக்கு, எங்களுக்கும் காலையில் ஒன்றுமே. உட்காந்து உங்கள் அப்பா இனி வரமாட்டாரு. ஏன் வரமாட்டாரு? வருவே சொன்னாரே, வரமாட்டார், உங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, எங்கேயோ வரை இறந்து போயிட்டாரு, அவருக்கும் ஆகாரம் இல்லாமையும் ஒன்றும் இல்லாமையும் சாப்பிட்ற காசு இல்லை, அவர் செத்து போயிட்டாரு, அதனால நம்ம இன்னும் இருந்து பிரயோஜனம் இல்லை, அதனால உங்க அப்பா வந்து ஏசப்பாட்ட போயிட்டாரு, அப்ப நம்மளும் ஏசப்பாட்ட போயிடலாம். நாங்க ஏசப்பாட்ட வரமாட்டோம், நாங்க வரோம், நீங்க வேணா போங்க, நாங்க வரமாட்டோம். அதெல்லாம் முடியாது, உங்க அப்பா இனி வரப்போறது இல்லை, இனி உங்களுக்கு எங்களுக்கு சாப்பாடே இல்லை. உங்க அண்ணன் பாட்டுக்குள்ள அங்க அந்த வேலை செய்யற பொம்பளைங்க நைட்ல எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்றாங்க, சின்னவன் ஒரு ஃபுட்பால் பிளேயர், எங்க சின்ன அண்ணன் கிரவுண்ட்ல விளையாட்டான விளையா, அவருக்கும் யாராவது கொடுப்பாங்க. நைட்ல சாப்பாடு இருக்கு, ஸ்கூல்ல மத்தியானம் சாப்பாடு இருக்கு, அவனும் பொழைச்சுக்குவான். நீங்க தான் உங்களை விட்டுட்டு நான் சாக முடியாது, நான் செத்துருவேன், விட்டுட்டு சாக முடியாது, நீங்க அனாதையா போயிருவீங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஏசப்பாட்ட போகலாம். ஏசப்பாட்ட எப்படி போறது? நீங்க வந்து இது குடிங்க, நீங்க இதை குடிச்சிட்டீங்கன்னா நம்ம எல்லாம் ஏசப்பாட்டு போயிடலாம். ஐயோ அதை நாங்க குடிக்கமா அப்பவே சொன்னா அந்த புள்ள, நீ தான் பறிக்க சொன்ன, விஷம்னு சொன்னால் எல்லாம் ஆமா தெரியாம கொண்டு வந்துட்டோமே அப்படின்னு அழுகிறோம். குச்சி எடுத்துட்டாங்க, குடிக்க மாட்டோம் நாங்க. குடிக்கிறீங்களா, இப்ப உங்களை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு உடனே அழுதுகிட்டு சின்ன கிளாஸ் எது அப்படின்னு நாங்க தேடுறோம். அவ்வளவுதான், அப்பா இனி வரமாட்டார், இனிமே நமக்கு உலகத்துல ஒண்ணும் இல்லை, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க, எனக்கு வேற வழி தெரியல, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, பட்னியாவது நம்ம செத்துட்டுணுமா, அதனால நம்ம எடுத்து குடிங்க. முடியாதுன்னு சொன்ன உடனே கதவு தட்டுறாங்க. கதவு தட்டின உடனே உங்க அண்ணன் விளையாட்டுல கிரவுண்ட்ல இருப்பான், அவன் இங்க வரமாட்டான். பெரியவனும் கிளப் அது இதெல்லாம் போயிட்டு இருப்பான். யாரும் நமக்கு யாரும் இல்லையா, தட்ட மாட்டாங்க. இருங்க இங்கேயே உட்காந்துருங்க, இப்ப எங்க அம்மாட்ட சொல்றேன், நானும் தம்பி அக்கா வீட்டுக்கு போயிடுறோம், நீங்க எங்களை விட்டுருங்க, நாங்க அக்கா வீட்டுக்கு போய் அக்கா வீட்டுக்கெல்லாம் நீங்க போறதுக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லை, யார் உங்களை கொண்டு போய் விடுவாங்க, பிச்சை எடுத்துருவீங்க, யாராச்சும் உங்களை பிடிச்சிட்டு போய் ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் பிச்சை எடுத்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லை முடியாதுங்கும் போது கதவை தட்டின உடனே நான் சொல்றேன் என் தம்பிகிட்ட, டேய் நம்ம அம்மா கதவை திறப்பாங்கல்ல, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அப்படி சந்துல பூந்து அப்படியே ஓடி அக்கா வீட்டுக்கு போயிடலாம், அவ்வளவு விவரம் இல்லை, அக்கா வீட்டுக்கு ஓடிடலாம் சந்துல பூந்து அப்படின்ட்டு ரெடியா பின்னால அம்மா சொன்னாங்க, இங்கேயே உட்காந்துருக்கணும், வரக்கூடாது சமையல் ரூம்ல, வரமாட்டோம் அப்படின்ட்டு கதவை தட்டின உடனே எங்களுக்கு பெரிய மேல போல்ட் போட்டிருக்காங்க, நடுவுல போட்டா திறந்துருவோம், மேல எங்களுக்கு எட்டாது, அந்த போல்ட்டை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கதவை திறந்தாங்க. திறந்த உடனே எங்க அப்பா நின்றுட்டு இருக்கிறாரு. எங்க அப்பா பார்த்த உடனே எங்க அம்மா அப்படியே சாயிறாங்க. எங்க அப்பா பெரிய பெரிய பேக்ல என்னென்னமோ ரெண்டு பேக்ல கொண்டு வந்திருக்காரு. எங்க அம்மா சாஞ்ச உடனே எங்க அப்பா பிடிச்சிடுறாரு. பிடிச்ச அப்படியே கூட்டிட்டு போய் கீழே தரையில பெரிய ரூம்ல அப்படி உட்கார்ந்துட்டு பேசுறாங்க. என்னாச்சுன்னு எங்க அம்மா அம்மா கேட்கிறாரு, என்ன என்னங்கும் போது எங்க அம்மா பேச முடியல, சாப்பாடும் இல்லை ஒண்ணும் இல்லை, சாகிற நிலை. அப்ப நாங்க ரெண்டு பேரும் இந்த பையை இழுத்து கொண்டு வந்து வச்சு அந்த பைக்குள்ள பலகாரம் எல்லாம் இருக்குது, என்னென்னமோ இருக்கு, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுறோம். அதுக்கப்புறம் நல்ல துணிகள் எல்லாம் இருக்குது, அதையெல்லாம் இதெல்லாம் கட்டி போட்டு அதையெல்லாம் போட்டுக்கிறோம். போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்க அம்மா அப்பாவும் அந்த கதவை அந்த செவத்தோரத்துல பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே, வா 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 நான் அப்பாட்ட சொல்லலாம் வான்னு நான் எந்திரிச்சு, அப்பா நீங்க சாகலையா அப்படின்னு. ஏன் நான் ஏன் சாகணும்? பின்ன அம்மா சொன்னாங்க செத்து போயிட்டீங்க, நீ எப்படி நீங்க வந்தீங்க அப்படிங்க. என்னம்மா இதெல்லாம் அப்படிங்கும்போது நீங்க வாங்கப்பா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ரூம்ல கூட்டி கொண்டு காமிக்கிறேன் எங்க அப்பாவை. இது அரளி அப்பவும் வேண்டான்னு சொன்னா ஒரு பொண்ணு கொண்டு வந்துட்டேன், கொண்டு வர சொன்னாங்க, தெரியாம கொண்டு வந்துட்டேன். இதை மூணு பேரும் குடிக்கணும், அப்பதான் நீங்க செத்துட்டீங்களா அங்க ஏசப்பா கிட்ட போகணும்னு சொல்றாங்க. அப்பாவுக்கு வந்த அன்னைக்கு தான் எங்க அப்பா அழுததை, சத்தம் போட்டு அழுததை பார்த்தோம். ஆண்கள் அழுக மாட்டாங்க, எங்க அப்பா கதறாரு, எங்க அம்மா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. தோட்டத்துக்குள்ள எஸ்டேட் முன்னால சின்ன செடியெல்லாம் இடம் இருக்கு, ஒரு தோட்டம் மாதிரி, அதுக்குள்ள போய் குழி தோண்டி கிளாஸு அதோட எல்லாத்தையும் அப்பா போட்டு மண்ணில் போட்டு மூடிட்டாரு. எல்லாரும் என்னை கொண்டு வந்தது ஏதோ சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணாங்க எங்க அப்பாவும் அம்மாவும். அப்ப அப்பா கேட்கிறாரு, ஏம்மா அந்த மாதிரி பண்ணு, நீங்க உயிரோடு இருந்தா எங்களை பார்க்காம இருக்க மாட்டீங்களே, நாற்பது நாள் இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு மேல, அது வேற வழியே தெரியல எனக்கு, நான் ஏசப்பாட்ட சொல்லிட்டு தான் நான் இதை செய்தேன், எனக்கு தெரியும் ஏசப்பா அதை விரும்புறது இல்லைன்னு, எனக்கு வேற வழியே இல்லையே, குழந்தைகளும் நாங்களும் பட்னியா இருந்து என்ன பட்னியா இருந்து சாகிறத விட ஒரே அடியா செத்து போயிடணும்னு தான் செய்தேன். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு புறப்படும், நீ புறப்படுங்க, நீங்க இருக்க வேண்டாம், பெரியவன் வேலை செய்யட்டும், சின்னவனை கூட்டிட்டு நம்ம நாலஞ்சு பேரும் போயிடலான்னு சொல்லிட்டு வெளியில வந்தோம். வந்து எங்க அப்பா பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் சொன்னார், ரொம்ப நன்றிங்க, மனைவி பிள்ளைகளை நீங்க ஆகாரம் கொடுத்து உதவி செய்திருக்கிறீங்க, நேத்து ஒன்றும் இல்லை பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, அதனால இனி நானும் வரமாட்டேன்னு சொல்லி அரளிக்காயை கொண்டு வந்து அரைச்சு சா நேத்து நான் வரலன்னு சொன்னா அவங்க மூணு பேரும் செத்துருப்பாங்க உள்ள, கடவுளா பார்த்து என்னை சீக்கிரமா அனுப்பிச்சிட்டாரு, அதனால தான் நான் வந்தேன், பரவாயில்ல நீங்க இது வரைக்கும் கா காப்பாத்துறீங்க, உங்களுக்கு நன்றிங்க. அவங்க ஓன்னு அழுகுறாங்க பொம்பளைங்க எல்லாம், ஐயோ எங்களுக்கு பெரிய தெரியாத அம்மா கூட எங்களை வந்து எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட பேசலாமல்ல, வரவே மாட்டாங்க, அப்ப எங்களுக்கு என்ன இந்த அம்மா அப்படின்னு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவங்க பொறுமையானவங்க, தெய்வ பக்தி உள்ளவங்களா அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியலையே. இந்த குழந்தை ஐயோ தினம் வருவேன் தோசைங்க, இது மூஞ்சில முழிச்சா கஞ்சி கிடைக்காதுன்னா பேசினாமே அவங்க மனசுக்குள்ள அப்படியே பே அவங்க சொல்றாங்க, ஐயோ ஒருத்தர் ஒருத்தர் இப்படி நம்ம செய்துட்டோமே, சரியா நீங்க இருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கும்போது அப்போ அப்பா சொன்னார், இல்லைங்க எனக்கு வேலை கிடை வேலை கிடைச்சா வீடு கிடைக்காது, வீடு இல்லாம குழந்தைகளை எப்படி கூட்டு போறது, அதனால வே வீடு கிடைச்சா வேலையும் இல்லை அந்த வேலை, அதனாலதான் இவ்வளவு லேட்டா போச்சு, இல்லைன்னா நான் விட்டுட்டு இருக்க மாட்டேன், இப்ப வீடும் கிடைச்சு வேலையும் கிடைச்சிருக்கு, அதனால கூட்டிட்டு போறேன். அவங்க கொண்டு வந்து கொடுத்த பணம் பாவாடை கட்டியிருக்கு, இந்த பாவாடையில வாங்குறேன் பாவாடையில வாங்குறேன் அவ்வளோ கொடுக்குறாங்க, அத்தனை வீடும் கொண்டு என் தம்பி கொடுத்தா அவன் பாக்கெட்ல வைக்கிறான், அம்மாட்ட கொடுக்குறான், அவ்வளவு காசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை வந்து பொள்ளாச்சிக்கு வந்தோம்.
பொள்ளாச்சியில் செட்டில்மெண்ட் ஆஃபீஸில் எங்கள் அப்பா இன்ஸ்பெக்டர். அது சாதாரண வேலை, அதை விட ப்ரமோஷன் எனக்கு எப்பா கிடச்சி. செட்டில்மெண்ட் செட்டில்மெண்ட் இன்ஸ்பெக்டராக இருந்தார், செட்டில்மெண்ட் ஆஃபீஸில் இன்ஸ்பெக்டராக இருந்தார். அதை ஃபோட்டோவை காமிக்கணும்னு நினச்சேன், எடுக்க மறந்துட்டேன். இந்த ஃபோட்டோ கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம். அதற்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலில் எங்கள் மூணு பேர்த்தையும் சேர்த்தாங்க. இடையில தானே போனோம், ப்ரைவேட் ஸ்கூலில் போய் படித்து அதுக்கப்புறம் வருஷ முடிவில் வேறு ஸ்கூலில் சேர்ந்தோம். என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் பட்ட வேதனை அப்போ எனக்கு தெரியல, வாலிப பிள்ளையா இருக்கும்போது தெரியல. ஆனால் கடைசியில் ஒரு காலம் வரும்போது ரட்சிக்கப்பட்ட சமயத்தில் நான் இதை நினச்சி நான் அழுத அழுக கொஞ்சம் இல்லை, ஜனங்களுக்கு இதை சொல்லணும். ஆனாலும் கூட கர்த்தர் எவ்வளவு நல்லவர். கடைசி நேரத்துல எங்க அப்பாவை கொண்டார் ஏசாமி வந்த மாதிரி கதை கடைசி நேரத்துல. அதனால ஒரு வசனத்தை சொல்றேன், கவனிங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு. நம்முடைய வா தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மறுபடியுமா வாசிக்கிறேன். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும். ஒரு வீடு பிரதிஷ்டை, அதுல இப்ப இருக்கிற வீடு, அதுல நிறைய வசனம் கொடுத்தாங்க, பிரசன்டேஷன். அதுல இந்த ஒரு வசனம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப எங்க வீட்டுல எல்லாரும் எங்க மருமக்கள் எல்லாம், ஆண்டி உங்களுக்கு ஏத்த வசனத்தை கொடுத்துருக்கிறாரு ஆண்டவர். அதை பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய ரூமில் மாட்டி வச்சிருக்கிறேன். தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிங்க. இன்றைக்கு பீரோவை திறந்தா எனக்கு வாங்கி கொடுக்கிற புடவைகள் அவ்வளவு இருக்குது, ட்ரெஸ் இருக்குது. பாத்திரத்தை பார்த்தா நிறைய எல்லா பாத்திரத்துலயும் அரிசி. தினம் எங்க வீட்டுல ஒரு மூணு நாலு பேர் சாப்பிடுறாங்க. யாரையும் மத்தியானத்திலயோ காலையிலயோ வந்தா நான் அனுப்பவே மாட்டேன், சும்மா அனுப்பவே. ஒரு நாள் நான் பட்னியா இருந்திருக்கிறேன், வேதனையா இருந்திருக்கிறேன். வர்றவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்காம போக மாட்டேன். அவங்க சொல்லுவாங்க, அங்க போனா சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க. எத்தனையோ காரியங்களை ஆண்டவர் கொடுத்து என்னை உயர்த்தி இருக்கிறார். எனக்கு வீடை கொடுத்துருக்காரு, ஒரு சபையை கொடுத்துருக்கிறாரு, முத்துறையில ஒரு ஆலயத்தை வாங்கி கட்டி கொடுத்தாங்க. இப்போ ஒண்ணு கட்டிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு குறை இல்லை. என் பிள்ளைகளெல்லாம் படிச்சாங்க. எங்க அப்பா படிச்ச படிப்பு என் பேர பிள்ளைகளெல்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில ஒரு குறையில எல்லாவற்றுக்கும் மேல இவ்வளவு பெரிய ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்தாரு எனக்கு. நாற்பத்தி ரெண்டு வருஷமா நான் ஊழியம் செய்யறேன். ஒரு நாளும் சொல் என்னை யாரும் எதிர்த்ததில்லை. டிவியில பேசுறேன் இன்னைக்கு பதினேழு வருஷமா. கர்த்தர் இருக்க இருக்க என்னை உயர்த்திட்டே இருக்கிறார். என்னுடைய குடும்பம், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் இதுவரைக்கும் நான் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. நான் எதுக்கும் நான் இப்ப கவலைப்படுறேன், நான் கொடுக்கிறேன். நான் வந்து என்கிட்ட பத்து ரூபாய் கேட்டா ரெண்டு ரூபாய் கொடுத்துருவேன்.
எங்கிட்ட அவங்க வரும்போது உடைன்னு கேட்டால் நான் நிறையா கொடுத்துருவேன். நான் என்ன கேட்டாலும் கொடுப்பேன், எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் முன்னாலதான் இதை இதை பார்க்குற மாதிரி என்ன எங்கிட்ட வந்து கேட்டவங்களே இல்லைன்னு நான் சொல்றது இல்லை. ஏன்னா அந்த பாதையில கடந்து வந்தேன். அது அதுக்கப்புறம் தான் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு சாமி கதவை தட்டின மாதிரி நாற்பதாவது நாள் கதவை தட்டி எங்க அப்பா நின்னார். அடுத்த நாள் சந்தோஷமா போன பல வருஷங்கள் இருந்து எங்க அம்மா அப்பா இறந்தாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாழ்க்கையில கர்த்தர் எங்களை எவ்வளவா உயர்த்தி ஆசீர்வதி. ஒரு நாள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனா நீங்க அப்படிப்பட்ட வியாதியிலையும் பிரச்சனையிலையும் குறைவுகளிலையும் தரித்திரத்துல இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, சாக மாட்டீங்க, அந்த எண்ணத்துக்கும் போகாதீங்க. அம்மா ஒரு நாள் ஜார்ஜ் முல்லர் நூறு முறை முழங்கால் நின்று பைபிள் வாசிச்சாரு. எங்க அம்மா இருநூறு முறை வாசிச்சிருப்பாங்க. அம்மா எங்கன்னு கேட்டா என்னத்துக்கு அம்மாவை தேடுற, பைபிள் வாசிட்டு இருப்பாங்க. அவன் ஊழியக்கார் யாராச்சும் வந்தா பைபிள் எடுன்னு சொன்னா எங்க பைபிளை தேடுற, அம்மா கிட்ட இருக்குதுவாங்க. அப்படிப்பட்ட அவங்களுடைய அந்த கடைசியில சாத்தான் அப்படியா சோதிச்சு கடைசியில ஜெயம் பெற்றோம் நாங்க. கர்த்தர் ஜெயம் கொண்டவர். அதனால கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட, எனக்கு இதை சொல்ல சொல்ல இதை நான் ஏற்கனவே என் கண்ணு வீங்கு. இப்ப இதை நான் இதை காலையில நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போதே நான் அழுதுட்டே தான் பண்ணேன். இதை காட்டிலும் நிறைய காரியம் சொல்ல முடியல, எனக்கு சொல்ல முடியல. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்க அதான் அது பொள்ளாச்சிக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் நல்லா இருந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்மாரெல்லாம் பெரியவங்களாயிட்டாங்க. அவங்களெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தாங்க. பிள்ளைகளெல்லாம் எங்களுக்கெல்லாம் எல்லா செலவும் எல்லா காரியமும் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய அக்கா எல்லாருமே எங்களை சரியானபடி கர்த்தர் நம்முடைய உள்ளத்திலே அநேகர் எங்களுக்கு உதவி உதவியாக இருந்தாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த வசனத்தின்படி தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதிங்கள், அவர் கிருபை என்று முன். இது என்னுடைய எனக்கு கொடுத்த வாக்கு, எனக்காகவே எழுதப்பட்ட வாக்கு. அதனால என்ன அந்த முதல்ல அந்த அந்த ஆழ்வு அத்தனையும் வச்சுக்கிட்டு இல்லைன்றுச்சு. கடைசியில் அந்த ஆளை எப்படி ஆண்டவர் தண்டிச்சா தண்டிச்சாரோ என்ன எனக்கு தெரியல. ஊனமுற்ற குழந்தை, அது எவ்வளோ செலவு சொ சொல்றாங்க. உங்ககிட்ட வாங்கினதுக்கு அதிகமா நூறு மடங்கு அந்த குழந்தைய அவங்க செலவு பண்ணாலும் சரியாகாது. எப்படி போகுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் அநியாயமாக வாங்கினது அநியாயமாக போயிருச்சு அவங்களுக்கு. அதனால யாரையும் ஏமாற்ற வேண்டாம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பட்ட வேதனை, ஆனா நான் பெரியவளானதுக்கு அப்புறம் தான் உண்மையாகவே நான் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமும் கர்த்தரை தெரிந்து கொண்டு ஒரு ஊழியக்காரியாக ஆண்டவர் என்ன மாற்றினார். தாழ்வில் என்ன தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எனக்கு காணிக்கை அனுப்புங்க, எனக்கு சாப்பாட்டுக்கு துணிமணி இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார்.
எனக்கு கட்டி கொண்டிருக்கிற அந்த அந்த சபைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க தான் எனக்கு கொடுக்கணும், கொடுங்க, நான் அதை கட்டி முடிச்சிடணும், அதுக்குள்ள எனக்கு மரணம் வரக்கூடாது, என்னுடைய பொருத்தனை ஆண்டவர்கிட்ட. அதனால ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்கு மத்தியில ஒரு இடத்த வாங்கி அதை கட்டிட்டு இருக்கிற தயவு செய்து நீங்க பணம் அனுப்பணும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த சாட்சிகள் எத்தனையோ குறைச்சு சொல்லிட்டு ஆண்டவரே, ஆண்டவரே ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன போல எங்களை போல ஆண்டவரே ஏமாற்றப்பட்டோம். கடைசியில ஆண்டவரே வேலை இல்லாதபடி வீடுகள் இல்லாதபடி வேதனையோடு மரிக்கிற நேரத்துல எங்களுக்கு உதவி செய்து அதற்கப்புறம் ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். எங்களை ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என்னை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வையோன்னு சொன்ன வார்த்தையை நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஒரு குறைவில்லாதபடி சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவரை நாங்கள் வணங்குறோம். இல்லைன்னா நாங்கள் என்னைக்கோ செத்திருப்போம். எங்களுடைய ஆண்டவர் எங்களுடைய ஜீவனை காப்பாற்றி எங்களை ஆசீர்வதித்து இது மட்டும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். அநேக காசு பணம் கொடுக்கறத ரட்சிப்பை கொடுக்கும்படியான கிருபை செய்திருக்கிறார். அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்குள் கொண்டு வர சீஷர்களாக்க கூட கர்த்தர் எனக்கு உதவி செய்திருக்கு. எப்படிப்பட்ட பாடுகளுக்கு மத்தியில இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மக்கள் எல்லாரும் இந்த சாட்சிகளை கேட்டு நீங்க சந்தோஷப்பட்டு ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. நிச்சய முடிவு உங்க நம்பிக்கை வீண் போகாது. சில சகோதரர்கள் நான் முடி சொல்றேன், ஏழை பிள்ளைகள் தரித்திரத்திலும் வறுமையிலும் கஷ்டத்திலும் கடனிலும் திருமணமாகாமலும் குழந்தை இல்லாமலும் பிரிந்து வாழ்கிற ஆண்டவரே, இன்னும் வேலை இல்லாதபடிக்கு ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை போல ஆண்டவரே அப்படிப்பட்ட மக்களை கூட நீங்க சந்தித்து ஆசீர்வதியும். தேவையில்லாத ஆசைப்படக்கூடாது ஆண்டவரே, இருக்கிறது போதும் என்ற ஆண்டவரே, போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லி நாங்கள் தெரியும் எங்களுக்கு. அதனால இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத யாரும் பிடிக்காதீங்க. அதனால இருக்கிறத நீங்க ஆசீர்வாதமாக இருக்கும்போது நீங்க அதை விட்டுறாதீங்க. அதுலயே வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை நேசிங்கன்னா உங்களை முன்னேற செய்வார் ஆண்டவர். அதனால இப்படிப்பட்ட மக்கள் யோசனை இல்லாதபடி எதையும் செய்யக்கூடாது. யோசித்து காரியங்களை செய்து குடும்ப வாழ்க்கையை நடத்துங்க. கர்த்தருக்குள் இருங்க. வேத வாசிப்பு, ஜெப உபவாசம், ஆலய வாஞ்சை, ஆத்தும பாரம், ஊழிய பாரம், ஆண்டவர் எல்லாவற்றையும் இதை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்கு தாங்க, அவர்களை சாட்சியாக நிறுத்தும். எப்படி எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறீர்? ஒரு குறைவு இல்லை எங்களுக்கு ஆண்டவர், ஒரு குறைவு இல்லை. மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் எல்லாரும் நன்றாக இருக்கிறார், ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். இந்த சின்ன குழந்தையெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கு. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த ஊழியங்களை உங்கள் ஜெபத்தினாலும் உதாரத்துவமான காணிக்கைகளினாலும் தாங்கும்படி பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஊழியத்தின் கட்டிட நிதிக்காக சகோதரி Esther Selvarani, Canara Bank, account number ஆறு இரண்டு மூன்று நான்கு இரண்டு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஐந்து இரண்டு ஒன்று பூஜ்ஜியம், I F S C code C N R B பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு இரண்டு மூன்று பூஜ்ஜியம், சேரிங் கிராஸ் பிரான்ச், ஊட்டி ஆறு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் காணிக்கைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய எங்கள் வங்கி விலாசம்: Deborah Good News Ministries, Indian Bank, account number ஆறு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஏழு ஏழு ஆறு, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 யூ பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது, சேரிங் கிராஸ் பிரான்ச், ஊட்டி ஆறு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. மேலும் எங்களுடைய போன்பே எண்கள் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஏழு. கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கேட்ட செய்தி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். அன்பானவர்களே, உங்கள் ஜெபத் தேவைகளுக்கும் மேலும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: சகோதரி எஸ்தர் செல்வராணி, இரக்கத்தின் வாசல் இயேசு ஊழியங்கள். செல்போன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஐந்து ஏழு.